அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. Welcome to my channel. இந்த காணொலியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, யுஜிசி நெட் சிலபஸில் அலகு 3ல் பக்தி இலக்கியங்கள் அப்படின்ற பொருண்மையில் இஸ்லாமியத்தினுடைய தமிழ் பணி குறித்து தான் பார்க்குறோம். இந்த காணொலியோட இஸ்லாமியத்தினுடைய பெருங்காப்பியங்கள் அப்படின்ற ஒரு பெரிய பட்டியலே நிறைவுக்கு வருது. இன்னைக்கு பார்க்கக்கூடிய பெருங்காப்பியத்தினுடைய பேர் வந்து யூசுப் ஜூலைக்கா. இந்த காப்பியம் குறித்து தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யூசுப் ஜூலைக்கா இதனுடைய ஆசிரியர் பெயர் வந்து சாரண பாஸ்கரன். இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பெயர் வந்து கவிஞர் திலகம் அப்படின்ற இன்னொரு பெயரும் இருக்கு. இவர் பிறந்த ஊர் வந்து கூத்தாநல்லூர். இது வந்து தஞ்சை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய ஊர். இவருடைய இயற்பெயர் வந்து TMM Ahmad. இவருடைய இயற்பெயர். அப்போ நம்ம கொஞ்சம் கவனமாக கவனிக்கணும். யூசுப் ஜூலைக்கா அப்படின்ற நூலை எழுதியவர் யாருன்னா சாரண பாஸ்கரன். இவரை வந்து கவிஞர் திலகம் அப்படின்னு சொல்றாங்க. இவருடைய இயற்பெயர் வந்து TMM Ahmad அப்படின்றதான் இவருடைய இயற்பெயர். கூத்தாநல்லூர்ல வாழ்ந்த இஸ்லாமிய பெரியாராகிய ஆத்தர் முகமது இப்ராஹிம் சஹியிடம் இலக்கண இலக்கியங்களை வந்து கற்று தேர்ந்திருக்கிறாரு. முகமது இப்ராஹிம் மகளையே பின்னால் வந்து திருமணம் செய்தும் கொண்டிருக்கிறாரு. மனைவி இறந்த பின்னாடி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா முகமது இப்ராஹிமினுடைய மகள் இறந்த பிறகு அவரை தான் வந்து அந்த மகளை தான் திருமணம் செஞ்சதுனால அந்த மனைவி இறந்த 12 ஆண்டுகளுக்கு பின்னாடி தான் இவர் வந்து யூசுப் ஜூலைக்கா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த காப்பியத்தை எழுதியிருக்கிறாரு. இந்த நூலை வந்து தன்னுடைய மனைவிக்கு வந்து காணிக்கை ஆக்கியிருக்கிறாரு. இவர் வந்து தன்னுடைய பாலயோகியின் பிரார்த்தனை அப்படின்ற ஒரு நூலையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கிறாரு. 1957ஆம் ஆண்டுல இந்த காப்பியத்தினுடைய முதல் பதிப்பு வெளிவருது. இது வரைக்கும் ஒரு 4 பதிப்புகள் வெளிவந்திருக்கு. 43 இயல்களாக பகுக்கப்பட்டிருக்கு அந்த பாலயோகியின் பிரார்த்தனை அப்படின்ற நூல். 543 விருத்தப்பாக்களை கொண்டு பாடப்பட்டதா பார்க்கப்படுது. கவிதை தொகுப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ மணியோசை, சங்கநாதம், சாபம், இதய குமரல், நாடும் நாமும், மணிச்சரம், இப்படி கிட்டத்தட்ட ஒரு 6 கவிதை தொகுப்பை வெளியிட்டிருக்கிறாரு. இந்த தகவலோட யூசுப் ஜூலைக்கா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இஸ்லாமியத்தினுடைய பெருங்காப்பியம் நிறைவடைகிறது. இந்த காணொலி வந்து உங்களுக்கு உண்மையிலே பயனுள்ள வகையில் இருக்குன்னு நம்புறேன். நன்றி.